Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடில் நம்ம டெக்னிக்கல் அண்ட் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ண போகிற எபிசோட். ஸோ அதாவது நம்ம ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக்கை வந்து எடுத்து நம்ம அதை வந்து ஃபுல் டீட்டெயில்டு அனாலிசிஸ் நம்ம வந்து பண்ணுவோம். இந்த வருடத்தோட முதல் வீடியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நல்லபடியாக நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கு எங்களோட பெஸ்ட் விஷஸ். ஸோ இங்கிருந்து நம்ம வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, செலோ வேர்ல்டு கம்பெனி லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனியோட technical and fundamental analysis with support and resistance levels. So அவங்களோட பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் வியூ எப்படி இருக்குது, அவங்களோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் என்ன, இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பா பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ஷேர் மார்க்கெட் சி டு C சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த கம்பெனியை பற்றி மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ செலோ வேர்ல்டு லிமிடெட் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க mainly plastic and rubber related products வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து மேஜர் ஆஃப் ஸ்டேஷ்னரிஸ்லேருந்து lunch, tiffin boxes, glassware, crockeries, steel flasks and jars. So இந்த மாதிரி வந்துட்டு ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்லோங்கிற பிராண்டில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மினிமம் ஒரு ஃப்ளாஸ்க் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து இவங்களோட பிராண்ட் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் இவங்க வந்து இவங்க ஐபிஓவில் வந்துட்டு ஒன் இயர் ஆச்சு. ஸோ இவங்களோட சக்ஸஸ் ரேட்டும் அந்த மாதிரி தான் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இவங்களோட பிராண்ட் அம்பாசிடர் மிஸ்டர் அமிதாப் பச்சன் அவர் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுனால ஸோ இந்த ப்ராடக்ட்டும் வந்துட்டு நிறையா ரீச்சபிளாக இருக்குது. ஸோ இந்த க இந்த இந்த ப்ராடக்ட் கரண்ட்லி மா ஷேர் மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது, நம்ம என்ன ப்ரைஸில் வாங்கலாம், இதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்னங்கிறது ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். இந்த ஸ்டாக் வந்து currently seven sixty nine point nine ஜீரோவில் லாஸ்ட் trading செஷனில் க்ளோஸ் ஆயிருக்கு. Market cap of the stock வந்து செவன்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ். செக்டரோட செக்டர் வந்து F M C G household and personal products டிவிஷனில் வருது. ஸோ கரண்ட்லி பிஇ வந்து ஃபிஃப்டி பாயிண்ட் டூ ஒன், இதாவது இது வந்து செக்டர் பிஇ விட அதிகம் தான். Thirty five point three eight தான் இந்த செக்டர் பிஇயோட ரேஞ்ச். ஸோ அதை விட அதிகமாக இருக்குது. ஸோ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து நம்ம வந்து இந்த ஸ்டாக்கை வந்து ஹைலி வேல்யூடு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஸோ ஒரு சில நேரத்தில் வந்து செக்டர் பிஇயை விட வந்து அதிகமாக பர்ஃபார்ம் பண்ணும்போதும் ஸ்டாக் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸில் இருக்குங்கிறதும் வந்து ஒரு இண்டிகேஷன் தான். ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து thousand twenty five, fifty two week low வந்து seven double one. So far வந்து இந்த ஸ்டாக் வந்து லான்ச் ஆனதுலேருந்து ஐபிஓவில் லான்ச் ஆனதுலேருந்து eleven point six three percentage negative returns தான் கொடுத்துருக்கு. இது வந்து கவனிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வந்து என்னங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம ப்ரோ ப்ரோஸ் என்னங்கிறத பார்த்துடலாம்.
ஸோ இவங்க வந்து இவங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து நல்லா வந்து பிஸ்னஸ் மோட்டிவில் வந்துட்டு லான்ச் பண்ணி அவங்க வந்து அவங்களோட பிஸ் டிஸ்ட்ரிபியூஷனை வந்து டைவர்சிஃபை பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்துட்டு நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. அதே மாதிரி இவங்களோட இன்னொரு பாசிட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து BIS ரெகுலேஷன்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. BIS regulations என்னென்னு பார்த்தீங்கன்னா, Bureau of Industry and Security அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு குவாலிட்டியான நீங்கள் வந்து தயாரிக்கிற ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட் அப்படிங்கிறது வந்து BIS சர்டிஃபைடாக இருந்ததுன்னா மார்க்கெட்டில் இருக்கிற மற்ற லோ குவாலிட்டி ப்ராடக்ட்ஸை விட இது வந்து ஒரு ரெகக்னைஸ்டு ப்ராடக்ட் அப்படிங்கிறத வந்து மார்க்கெட்டில் வந்து ஸ்டாம்பிங் ஆகும். அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இவங்களோட ப்ராடக்ட்டுக்கு மேலே இருக்கிற வேல்யூவும் இவங்களோட பிஸ்னஸ் ப்ரொடக்டிவிட்டியும் பிஸ்னஸ் வால்யூமும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து இந்த ஸ்டாக் வந்து அவங்களுக்கு இந்த BIS regulations இம்ப்ளிமெண்டேஷன் வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஸோ வேல்யூவேஷனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக்குக்கு வந்து நல்லாவே கரெக்டாக இருக்குது. ஸோ அவங்களோட ஃபிஃப்டி டூ வீக் ஹைஸ்லேருந்து ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கரெக்ஷன் ஆகிருக்கு இந்த ஸ்டாக்கு. ஸோ கம்பெனி வந்துட்டு ஜீரோ ப்ரொமோட்டர் பிளெட்ஜில் இருக்குது. ஸோ இது very very important of the stock. அதே மாதிரி லோ டெப்ட்ஸும் இருக்குது, லோ டெப்ட்ஸில் இருக்காங்க இவங்க. So F I Is and D I Is institutionals investing வந்து ஷேர் ஹோல்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க gradually three percentage to three percentage around. So இது வந்து நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது. எஃப்ஐஐ DIIS வந்து ஸ்டாக்கை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பாசிட்டிவ். ஸோ இவங்ககிட்ட நெக்ஸ்ட் நெகட்டிவிட்டி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது பார்த்தோம்னா, இந்த ஸ்டாக் நம்ம சொன்ன மாதிரி வந்துட்டு அவங்க வந்து குவாலிட்டி இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க எயிட் ஃபிஃப்டி டூ ருபீஸில். ஸோ எப்பயுமே வந்து குவாலிட்டி இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து ஹியூஜ் டிரான்சாக்ஷன் நடக்கும் ஷ வேல்யூவில். அதாவது shares வந்து சப்போஸ் ப்ரொமோட்டர்ஸ் வந்து விற்கிறாங்கன்னா அந்த அந்த ரேஞ்சில் வந்துட்டு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் வாங்குவாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து மறுபடியும் மேலே போகணும். பட் அங்கேருந்து மறுபடியும் பத்து பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குது. இது வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ லாஸ்ட் த்ரீ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து இந்த ஸ்டாக் கரெக்டாக இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஸ்டேக்கை வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரொமோஸ் ப்ரொமோட்டர்ஸ் டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால வந்துட்டு இது ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் அதே சமயத்தில் நம்ம வந்து பார்க்க வேண்டியது எஃப்ஐஐஸ் அப்புறம் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து அவங்க வந்து ஈக்குவலி ஷேர் ஹோல்டிங் வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸ்டில் இவங்க வந்து seventy five percentage share holding maintain பண்ணுறாங்க ப்ரொமோட்டர்ஸில். இது வந்து excellent for the stock. So declining revenue every quarter for last three years அப்படிங்கிறது வந்து இதுக்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்குது. லாஸ்ட் மூணு மாதம் வந்து லாஸ்ட் மூணு குவார்ட்டர்லேயும் அவங்களோட ரெவென்யூ வந்துட்டு கீழே போயிட்டுருக்கு. இருந்தாலும் அவங்களோட ரெவென்யூ வந்து நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக நெக்ஸ்ட்டு ஸ்லைடில் நம்ம பார்க்கலாம். ஸோ அவங்களோட பிஸ்னஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் ஃபோக்கஸ் எப்படி இருக்குது, அவங்க வந்து பிஸ்னஸ் வேல்யூ எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஸோ கரண்ட்லி வந்துட்டு அவங்க first half of the financial இயரில் சிங்கிள் டிஜிட் ரெவென்யூ க்ரோத் தான் காமிச்சிருக்காங்க. பட் அப்கமிங் செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு ஐ மீன் the last குவார்ட்டரோட சேர்த்து அவங்க வந்து டபுள் டிஜிட் க்ரோத்தை வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்குங்கிற பட்சத்தில் இந்த ஸ்டாக் வந்து ஃபர்தர் அப் மூவ்மெண்ட்டுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் அவங்க ராஜஸ்தானில் ஓப்பன் பண்ண புது யூனிட்டில் வந்து twenty thousand metric tons of productivity worth of two fifty crores ப்ரொடக்டிவிட்டி வந்து அங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஆல்ரெடி கமிஷன் பண்ணி. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து அவங்க இன்னும் ரெண்டு புது அக்வஸ்டேஷனை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே க்ளோஸ் ப கம்ப்ளீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து அடுத்து இந்த கம்பெனி வந்து க்ரோத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு பாசிட்டிவ். நம்ம ஏற்கனவே நம்ம இப்போ சொன்ன மாதிரி வந்துட்டு கவர்மெண்ட் வந்து BIS ரெகுலேஷன்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுனால வந்துட்டு செல்லோ வேர்ல்டு கம்பெனியோட ஸ்டாக் வந்து இவங்க வந்து ஒரு BIS ரெகுலேட்டடாக இருக்கும்போது வந்துட்டு மார்க்கெட்டில் இருக்கிற சின்ன சின்ன நான் குவாலிஃபைடு ஆர் நான் குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுக்கு மத்தியில் வந்துட்டு இந்த செல்லோ பிராண்ட்ஸ் வந்து இன்னும் வந்துட்டு அவங்களோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து விம் பிளாஸ்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட சப்சிடரியை வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்டேக் வச்சுருந்தாங்க. அவங்களோட பேலன்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்டேக்கையும் வந்து வாங்கிட்டாங்க. ஸோ இவங்களோட அக்வஸ்டேஷன்ஸும் வந்து நல்லா இருக்குது. அவங்க வந்து நியூ ப்ரா பிளான்ட் வந்து ஓப்பன் பண்ணி அதில் வந்து ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்க. ஃபர்தராக ரெண்டு அக்விஸ்டேஷன் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டோட ரெகுலேஷன்ஸை வந்து இவங்க வந்து கம்ப்ளை பண்ணும்போது இந்த ஸ்டாக்கில் வந்து நீங்கள் வந்து ஃபண்டமெண்டலாக வந்துட்டு இவங்க வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக இருக்காங்க, இது வந்து ஒரு க்ரோயிங் கம்பெனியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ ரெவென்யூ வந்து நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வந்து five twenty three crores revenue பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தௌசண்ட் சிக்ஸ்டீன் க்ரோர்ஸ், அவங்களோட ரெவென்யூ அப்படியே டபுள் ஆயிருக்கு. ஸ்டில் குவார்ட்டர் பை குவார்ட்டர் வந்து நம்ம லாஸ்ட் கான்ஸில் வந்து பார்க்கும்போது மைன டிக்ளைன் ஆயிருக்குன்னு சொன்னாலும் அவங்களோட க்ரோத் ரெவென்யூ க்ரோத் பார்த்திங்கன்னா நல்லா சாலிடாக வந்து க்ரோத் ஆயிருக்காங்க. So it is very important. அதே மாதிரி நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களது வந்து மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் thirteen crores net net cash flow இருந்தது. மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல மைனஸ் தேர்ட்டின் ஆகி இப்போ ஜீரோ நெட் கேஷ் ஃப்ளோவில் இருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெட் கேஷ் ஃப்ளோ வந்துட்டு நல்லா ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கிற கம்பெனிஸில் வந்து அவங்களால வந்துட்டு ஃபர்தராக அக்வஸ்டேஷன்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ மைனஸ் தேர்ட்டீன்லேருந்து அவங்க ஜீரோ பண்ணியிருக்கு. சி ஜீரோ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அவங்க மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு நல்ல good Nash net cash flow காமிச்சாங்கன்னா still fundamentally இந்த க்ரோ இந்த ஸ்டாக் வந்து நல்லா க்ரோ ஆகிறதுக்கு ஒரு இண்டிகேஷன் தான். நெக்ஸ்ட் நம்ம டெக்னிக்கல் சார்ட்டில் வந்துட்டு ஸ்டாக்கோட ரேஞ்ச் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கரண்ட்லி வந்து இந்த ஸ்டாக் வந்து பியரிஸ் மோடில் இருக்குங்க. ஸோ மார்க்கெட்டும் வந்து ஃப்ராகிலாக தான் இருக்குது. Ups and downs all time ஹையை break பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் கரெக்ஷன் மோடில் இருக்குது. ஸ்டில் பட்ஜெட் வரைக்கும் வந்து நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து ஒரே ஃப்ளாட்டாக தான் இருக்கும், இல்லை கரெக்ஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கரண்ட்லி இந்த ஸ்டாக் வந்து பியரிஷ் மோடில் இருக்குது. ஸோ IMMEDIATE RESISTANCE வந்து இந்த ஸ்டாக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா அபவ் செவன் நைன்ட்டி டூ அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஃபஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்குது. செவன் சிக்ஸ்டி நைன்லேருந்து செவன் நைன்ட்டி டூங்கிறது first resistance zone. So below twenty எஸ்எம்ஏக்கு கீழே ஸ்டாக் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஃபர்தராக இந்த ஸ்டாக்கை நாங்கள் அனாலிசிஸ் பண்ணும்போது வந்துட்டு இந்த ஸ்டாக்குக்கு நிறையா இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணி நாங்கள் வந்துட்டு இதோட லெவல்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணுவோம், பையிங் ஜோன் ஆர் சப்போர்ட் ஜோனுக்கு. ஸோ அந்த படி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பிரேக் அவுட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் சிக்ஸ்டியில் இருக்குது. Immediate first support seven thirty five ருபீஸில் இருக்குது. Second major support at the rupees seven one twelve which is fifty two week low of the stock. So second major support இருக்குது.
ஸோ செவன் சிக்ஸ்டி நைன்லேருந்து செவன் ஒன் டுவெல் பார்த்தீங்கன்னா almost next seven to eight பர்சன்டேஜில் வந்துட்டு மேஜர் சப்போர்ட் ஜோன்லேயே வந்து இருக்குது. மார்க்கெட் கொஞ்சம் கரெக்ஷன் ஆனாலும் வந்துட்டு இவங்க வந்து ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோ வந்து டச் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ரீசெண்டாக அந்த லோவையும் டச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து மறுபடியும் ரிவர்ஸ் ஆகிருக்கிறதுனால வந்துட்டு you have to wait for the good break out upside or down side, so for the correct entry. So short டேர்முக்கான target வந்து பார்த்தீங்கன்னா எயிட் சிக்ஸ்டி ஃபைவ், லாங் டேர்முக்கான டார்கெட் அண்ட் மிட் டேர்முக்கு பார்த்தீங்கன்னா nine twenty eight to thousand fifty rupees. So அனலிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்சைட் பொட்டன்ஷியல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்டாக்குக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து புல்லிஷ் ஆகணும் இந்த ஸ்டாக்கில் அப்படின்னா எயிட் ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸுக்கு மேலே போய் இது வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து மேலே போகுங்கிற பட்சத்தில் தான் வந்துட்டு நம்ம வந்து இந்த ஸ்டாக்கில் வந்து புல்லிஷ் மோடுக்கு போக முடியும். ஸோ அது வரைக்கும் வந்துட்டு இந்த ஸ்டாக் வந்து பியரிஷ் மோட்டில் தான் இருக்கும். ஸோ MOTILAL OSWAL வந்து இதுக்கு இந்த ஸ்டாக்குக்கு வந்து டார்கெட் வந்து தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கரண்ட்லி செவன் சிக்ஸ்டி நைனில் இருந்தால் ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து நம்மளுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து எல்லாமே டெக்னிக்கலி அனாலிஸ்ட்டும் நம்மளோட இண்டிவிஜுவல் அனாலிசிஸ் மட்டும்தான், என்னோடய பர்சனல் வியூஸ் மட்டும்தான். நீங்கள் ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட ஃபண்டை ஃபண்ட் மேனேஜர்கிட்டயோ இல்லை லீகல் அட்வைசர்கிட்டயோ கேட்டுட்டு இல்லை உங்களோட ஓன் ஒப்பீனியனில் நீங்கள் அனலைஸ் பண்ணி நீங்கள் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை சொல்லலாம். நாங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம். Thank you. Stay safe, invested.